நாகர்கோவிலில் குளத்தில் மூழ்கி வாலிபர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே உள்ள புதுக்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்தவர் மதன். இவர் நேற்று குளத்தில் குளித்துவிட்டு வருவதாக வீட்டில் கூறிவிட்டு சென்றார். ஆனால் அதன் பிறகு அவர் வீடு திரும்பவில்லை. இதனால் சந்தேகம் அடைந்த குடும்பத்தினர் அவரை தேடி குளத்திற்கு சென்று பார்த்தனர். அப்போது அங்குள்ள குளத்தின் கரையில் உடைகள் காணப்பட்டது. எனவே மதன் குளத்தில் மூழ்கியிருக்கலாம் என குடும்பத்தினர் அஞ்சினர். பின்னர் இதுகுறித்து நாகர்கோவில் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. அவர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து குளத்திற்குள் இறங்கி மதனை தேடினர். அப்போது அவர் குளத்திலிருந்து பிணமாக மீட்கப்பட்டார். பின்னர் தீயணைப்பு துறையினர் மதனின் உடலை மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். இதையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். குளத்தில் குளிக்க சென்ற வாலிபர் குளத்தில் மூழ்கி பலியான சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.